Praise the Lord. இந்த நல்ல அருமையான காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். காலைதோறும் ஆண்டவருடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறது. நல்லவராக இருக்கிறார், நமக்கு போதுமானவராக இருக்கிறார், அவரே நம்முடைய நம்பிக்கையாக இருக்கிறார். ஆகவே கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். கர்த்தர் மிகவும் நல்லவர். இந்த வேளையில் நம்முடைய தியானத்துக்காக யோபின் புத்தகம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். வார்த்தைகள் எனக்குள் நிறைந்திருக்கிறது, என் உள்ளத்தில் உள்ள ஆவி என்னை நெருக்கி ஏவுகிறது. யோபு உத்தமன், சன்மார்க்கன், தேவனுக்கு பயப்படுகிறவன், பொல்லாப்புக்கு விலகுகிறவன் என்று ஆண்டவர் தாமே சாட்சி கொடுக்கிறார். அவனுடைய வாழ்க்கையில சோதனைகள் உண்டான போது அவனுடைய நண்பர்கள் அவனிடத்துல வந்து பல வார்த்தைகளை பேசுகிறார்கள். அவர்களுடைய இருதயத்தின் ஆழத்திலே யோபு ஏதோ பெரிய தவறு பண்ணியிருக்கிறான், ஆகவேதான் கர்த்தர் இதை அவனுக்கு நேரிட பண்ணினார் என்கிறதான ஒரு கருத்தை வைத்துக்கொண்டு அதற்கேற்ற வார்த்தைகளை பேசினார்கள். அதை கேட்கும்போது யோபு சொல்லுகிறார், நீங்கள் எல்லாரும் காரியத்துக்கு உதவாத வைத்தியர்கள் என்று. அவ்விதமாக இவர்களுடைய வார்த்தைகளுக்கு மறு உத்தரவு சொல்ல வேண்டும் என்கிறதான ஒரு எண்ணம் யோபுவுக்கு இருக்கிறது. அதைத்தான் இந்த வசனத்தில் அவர் சொல்லுகிறார், வார்த்தைகள் எனக்குள் நிறைந்திருக்கிறது, என் உள்ளத்தில் உள்ள ஆவி என்னை நெருக்கி ஏவுகிறது என்று சொல்லுகிறார். இவர்களுக்கு பதில் சொல்லக்கூடிய வார்த்தைகள் எனக்குள் நிறைந்திருக்கிறது, என் உள்ளத்தில் என் உள்ளம் என்னை நெருக்கி ஏவுகிறது என்கிறார். இந்த காலை நேரத்திலும் கூட சிலர் நமக்கு விரோதமாய் எழும்பும் போது, நமக்கு விரோதமாய் அவதூறான பேச்சுகளை பேசும்போது, ஒன்றுமே அறியாமல் நமக்கு விரோதமான வார்த்தைகளை சொல்லும்போது நமக்கும் எவ்வளவோ பதில் சொல்லலாம், சொல்லிக் கொடுக்கலாம் என்று நம்முடைய உள்ளம் நெருக்கி ஏவினாலும் கூட அநேக வேளைகளில் நாம் சும்மா இருந்து விடுகிறோம், பதில் சொல்லாமல் இருந்து விடுகிறோம். இயேசு கிறிஸ்து பிலாத்துவுக்கு முன்பாக நின்றபோது அவர் அவன் கேட்ட சில கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் இருந்தார். யோபின் வாழ்க்கையிலும் இவ்விதமான சூழ்நிலைதான். அவன் சொல்லுகிறான், என் உள்ளம் அடைக்கப்பட்டிருந்தது, புது துருத்திகளை முதலாய் பீற பண்ணுகிற புது ரசத்தை போல் இருக்கிறது என்று சொல்லுகிறான்.
இப்படியாக அவன் தன்னுடைய இருதயத்தின் வேதனைகளை எடுத்து சொல்லுகிறத பார்க்கிறோம். யோபு முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு வசனங்களிலே, நான் ஆறுதல் அடையும்படி பேசுவேன், என் உதடுகளை திறந்து பிரதியுத்தரம் சொல்லுவேன். நான் ஒருவனுடைய முகத்தை பாராமலும் ஒரு மனுஷனுக்கும் இச்சகம் பேசாமலும் இருப்பேனாக. நான் இச்சகம் பேச அறியேன், பேசினால் என்னை உண்டாக்கினவர் சீக்கிரமாய் என்னை எடுத்துக்கொள்வார் என்கிறார். இச்சகம் பேசுகிறது என்று சொன்னால் பிளாட்டர் பண்ணுகிறது, புகழ்ந்து தள்ளுகிறது, தேவையில்லாமல் புகழ்ந்து தள்ளுகிறது, பொய்யான காரியங்களை சொல்லி புகழ்ந்து தள்ளுகிறது. நான் ஒருவனுக்கும் இச்சகம் பேச அறியேன், பேசினால் என்னை உண்டாக்கினவர் என்னை சீக்கிரமாய் எடுத்துக்கொள்வார் என்று சொல்லுகிறத நாம் பார்க்கிறோம். இந்த நாட்களில் கூட கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நமக்கு விரோதமாய் பலவிதமான சூழ்நிலைகளை சத்ரு அவனுடையவர்களை கொண்டு உருவாக்குவான். ஆனால் தேவ பிள்ளைகள் மௌனம் காத்து ஆண்டவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து போக வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. சங்கீதம் முப்பத்தி ஐந்து இருபதாவது வசனத்திலே படிக்கிறோம். அவர்கள் சமாதானமாய் பேசாமல் தேசத்திலே அமைதலாயிருக்கிறவர்களுக்கு விரோதமாய் வஞ்சகமான காரியங்களை கருதுகிறார்கள். அவர்கள் சமாதானமாய் பேசாமல் தேசத்திலே அமைதலாயிருக்கிறவர்களுக்கு விரோதமாய் வஞ்சகமான காரியங்களை கருதுகிறார்கள். இன்றைக்கு நம்முடைய நாட்டில் கூட அவ்விதமான சூழ்நிலை தான். ஆகவே தேவ ஜனம் பயப்படாமல் மௌனம் காத்து ஆண்டவரை நோக்கி ஜெபித்து விசுவாசத்தில் நிலைத்து நம்முடைய ஊழியங்களை திறம்பட செய்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். உன்னதங்களில் வாசம் பண்ணுகிற நல்ல கர்த்தாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த நல்ல காலை நேரத்துக்காக நன்றி சொல்லுகிறோம். காலை தோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறது. கண்பாரும் கர்த்தர் பலப்படுத்தும், உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். இந்த நாளும் இவர்களுக்கு சந்தோஷமாக இருக்கட்டும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless.